திருச்சி விமான நிலையத்தினுடைய முது கட்டிடம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய மத்திய அரசு கிட்டத்தட்ட அந்த வேலையெல்லாம் முடித்து விட்டு நம்முடைய நாட்டு மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க தமிழக மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க இப்போ இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரிய ஒரு விமான கட்டிடம் அது குறிப்பாக திருச்சி வந்து நம்ம எல்லோருமே அதிகமாக நினைக்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஹப்பா மாறணும் கூட எதிர்பார்ப்பு பல பேர் கரெக்டான பொசிஷனில் இருக்கு இது வந்து குறிப்பாக இந்த சிங்கப்பூர் வீட்டில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஹப்பா வரும் அதுக்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க இந்த புதிய கட்டிடத்தை அர்ப்பணிப்பதற்கு இன்னும் அஃபிஷியலாக நமக்கு வரல அர்ப்பணிப்பதற்கு ஜனவரி இரண்டாம் தேதி ரெண்டாம் தேதி பிரதமர் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம அஃபீஷலாக சொன்னால் தான் நம்ம ஆஃபிஷலாக சொல்ல முடியும்னா அதற்கான வேலைகள்லாம் நடந்துருக்கு குறிப்பாக வந்து இன்றைக்கி எல்லாமே வேலை கட்டுற முடிச்சுட்டாங்க நடக்கும் ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் சிஎம் வேகமாக வருவாங்கன்னு ஸோ அஃபீஷியலாக ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆனோன்னே நான் சொல்லுங்கள்

காவல்துறை சூமோட்டோ சென்னையில் என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க அப்போ நான் அந்த வீடியோலாம் விட்டேன் இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை பற்றி நீங்கள் திமுகனு சொன்ன ஒரு ஒரு கருத்தை பார்ப்போம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தேர்தல் பரப்புறையின் போது மாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசுகிறாங்க அது தயாநிதி மாறன் அவர்கள் மாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசுகிறாங்க அவரு வீடியோ டிஆர்பி ராஜா அப்போ ஐடி விங் தலைவராக இருக்கார் இப்போ அமைச்சரும் ஐடிவிங் தலைவராக இருக்கார் அவர் டிஎம்கே ஐடி விங்கில் வடமாநில தொழிலாளரை பற்றி என்ன போட்டுருக்காங்க அதெல்லாம் போட்டுட்டு கேட்டேன் எதுவுமே கருத்து சொல்லாத என் மேல காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருந்ததுன்னா நடுநிலைமையால் இருக்கக்கூடிய காவல்துறை ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல போகணும் இரண்டாவது எஃப்ஐஆர் தயாநிதி மாறன் மேல போகணும் இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க நான் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்காக பேசி என் மீது எஃப்ஐஆர் மாநில காவல்துறை போடுனா இவங்களையும் விட்டு வச்சிருக்காங்க அந்த வீடியோ மறுபடியும் எட்டு மாதம் கழிச்சு மறுபடியும் வெளியே வந்திருக்கேன் ஆனால் ஒரு இஷ்யோட குளோஷர் வந்து எப்பவுமே இல்லை நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அல்லது நான் உண்மையாலுமே உள்நோக்கத்தோடு சொல்லலை அல்லது வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை அப்படின்னு தயாநிதிமாறு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இது நிச்சயமாக வந்து என்ன இது ஏன் திரும்ப இந்த வீடியோ அதிகமாக இந்த இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மீட்டிங்கில் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் அந்த மீட்டிங்கில் இருந்த பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் தாம் ஹிந்தியில் பேசுறத தமிழ் மொழி ஆங்கில மொழிபெயர்ப்புக்கும் அனுமதி ஸோ அந்த சர்ச்சை தான் தொடர்ந்து இப்போ ஒருத்தராக எடுத்து எடுத்து போடுறாங்க இதற்கு இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்களே தேஜஸ்வி யாதவ் உட்பட யூபியில் இருக்கக்கூடிய அவருடைய கூட்டணி தலைவர்கள் சமாஜ்வாடி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அதற்கு இன்னைக்கு திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இல்லை இது பழைய வீடியோ இப்போதுக்கு அதை தாண்டி பேசுறீங்களா பழைய வீடியோவோ புது வீடியோவோ இது நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வட தொழிலாளர்கள் மீதும் வட மாநிலத்தை பற்றியும் உங்களுடைய கருத்தை மக்களை இப்போ இந்தியா முழுவதும் பார்க்குறாங்க பிரச்சனையை நாங்கள் உருவாக்கலீங்களா இந்தி கூட்டணி நீங்க சேர்ந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை மக்கள் பார்ப்பதற்காக யாரோ ஒரு கருத்து போட்டு விடுதா அதனுடைய சர்ச்சையை பார்க்கறோம் நான் முதல்ல முதலிருந்து சொல்கிறதுனா உங்களுடைய திமுகவினுடைய முகமே அப்படி தான் இன்னைக்கு இன்னைக்குனால யூபியை கேவலமாக கேவலமா பேசுறாங்க யுபினா மோசன் பண்ணுவாங்க இன்னைக்கு யுபி பார்த்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு முன்பு இந்தியாவுடைய இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டாக மாறிடுது தமிழ்நாகம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ரெண்டாவதாக இருந்தோம் இன்னைக்கு மூணாவதாக வந்துடும் ஸோ இவ்வளவு மோசமாக அவங்க யூபியை பேசி பேசி தமிழகத்தை கண்டுக்காமல் யூபி இன்னைக்கு இரண்டாவது இடத்துக்கும் தமிழகம் மூன்றாவது இடத்துக்கும் போயிடுச்சு அதனால் திமுக திமுக அரசு இன்னைக்கு கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்க்கணும் மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி எப்படி தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படி கண்ணாடியில் முகத்தை பார்க்கணும் கண்ணாடியில் பார்க்கணும் இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எவ்வளோ வேகமாக வேகம் வேகம் எடுக்குது வளர்ச்சி எவ்வளோ வேகமாக இருக்குது தமிழகம் குறிப்பாக இந்த ஊழல்னால ஒரு ஒரு கம்பெனி வந்தாவே கமிஷன் கொடு இருபது பர்சன்ட் கொடு பத்து பர்சன்ட் கொடுன்னு சொல்லி சொல்லி இந்த ஊழல் தமிழகத்தினுடைய வளர்ச்சி எவ்வளோ பின்னாடி போகுது அப்படிங்கிறது அனைத்தையுமே திமுக அரசு ஒரு கண்ணாடியில் முகம் பார்க்கணும் இவ்வளவு பெருமைகள் இருக்கக்கூடிய தமிழகம் இவ்வளவு ரிசோர்சஸ் இருக்கக்கூடிய தமிழகம் கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய தமிழகம் எதற்காக தன்னுடைய இரண்டாவது இடத்தை விட்டுவிட்டு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கும் முதலிடம் மகாராஷ்டிரா குடிக்க நம்ம போயிருக்கோம் இன்னைக்கு மூணாவதுக்கு வந்தாச்சு அப்ப என்ன திராவிட மாடல் அரச நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கடலை ஏழரை கோடி அதிகப்படுத்திருக்கீங்க ஏழரை லட்சம் கோடி அது திராவிட மாடல் அரசா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டா நாடா இருந்த தமிழகம் இன்னைக்கு வந்து மூன்றாவது இடத்திற்கு திராவிட மாடல் அரசா இதை மக்கள் கேட்குறான் அதனால் இது எல்லாம் மறைத்துவிட்டு வெறும் இந்தி கூட்டணி அப்படின்னா முரண்பாடுகள் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி ஒரு கூட்டணி இருக்கு இதுதான் என்னுடைய கருத்து தொடர்ந்து இதை பற்றி நான் பேசிக்கிட்டேன் மழை வெள்ள பாதிப்பு இப்போ அடுத்த வருஷம் இதோட மழை கூடுதலாக இருக்கும் அப்படிங்க தமிழக அரசு மலையில் பானங்கள் என்ன பண்ண போறாங்க குறிப்பாக இப்போ இந்த மழை வெள்ள பாதிப்பில் ரெண்டு விஷயம் பாருங்களேன் ஒன்று இதற்கான காம்பன்சேஷன் வர்றது மத்திய அரசு கண்டிப்பாக காம்பன்சேஷன் கொடுக்கத்தான் போறாங்க அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா பேஸ்டு அப்ரோச் இருக்கு உறுதியாக பணம் வரத்தான் போகும் அது ஓகே அது ஒரு பாட்டுங்களேன் பணம் வந்துருச்சு நம்ம காம்பன்சேஷன் கேட்டோம் மத்திய அரசு கொடுத்தாங்க நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம் இதை நினைத்து திமுக சந்தோஷப்படுவதில் எந்த பிரயோஜனம் இல்லைங்கன்னா இன்னைக்கு ஆல்ரெடி வந்த புயலு புயல்னால் நான்கு மாவட்டங்கள் தமிழகத்தில் தன்னுடைய உற்பத்தி திறனை இழந்திருக்கு ஆல்ரெடி நம்ம உற்பத்தி திறனில் கீழே போக ஆரம்பிச்சோம் இன்னைக்கு வந்து தூத்துக்குடி இன்னும் இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய உற்பத்தி திறனை கொடுக்க முடியாது தூத்துக்குடி போட்டே பார்த்தீங்கன்னா இப்போ தான் திரும்ப ஆப்ரேஷனுக்கு வருது உப்பளங்கள் எல்லாம் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் உப்பளங்கள் போச்சு திரும்ப அந்த உப்பளத்தை உருவாக்குவதற்கு மூன்று மாத காலமாகும் போச்சு ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியினுடைய உற்பத்தி திறனை திரும்ப கொண்டு வருவதற்கு தோராயமாக இரண்டு ஆண்டுகள் திருநெல்வேலி அதே போல் தென்காசி அதே போல கன்னியாகுமரி சென்னையினுடைய உற்பத்தி திறன் அம்பத்தூர் எஸ்டேட்டை கொண்டு வரக்கே ஆறு மாதம் ஆகும் ஸோ ஒரு பக்கம் மழை வெள்ளம் பாதிப்பு அதற்கு தற்காலிக நிவாரணம் வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க மாநில அரசு கொடுக்குறாங்க மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க லாங் டேர்ம் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கக்கூடிய தமிழகம் உற்பத்தி திறனை இலந்து ஸோ ஒரு ஒரு வெள்ளமும் ஒரு ஒரு மலையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி இன்னும் ஆறு மாதம் பின்னாடி எடுத்துட்டு போகணும் அதை நாம் கவனிக்கணும் படித்தவர்கள் உங்களை போன்ற பெரியவர்கள் பத்திரிகை துறையில் மக்களுடைய ஒப்பீனியனை உருவாக்கக்கூடிய உங்களை போன்ற பெரிய மனிதர்கள் இந்த கருத்தையும் நீங்கள் மக்கள் முன்னாடி சொல்லுங்க ஒரு மலைவண்ணத்தை சரியாக ஹேண்டில் பண்ணிணா நாம் ஆறு மாதம் பின்னாடி போகிறோம் அந்த இண்டஸ்ட்ரி அவுட்புட்டை கொடுக்காது பொருளாதாரத்தில் மந்தமாகும் இதற்கு மாநில அரசு உடனடியாக தன்னுடைய கவனத்தை இப்போ தூத்துக்குடி பிரச்சனை என்னென்னா பக்கில் கால்வாய் ஒரு கால்வாய் உள்ள இருக்குது தூத்துக்குடி நகரத்துக்குள்ள முழுசாக போய் கடலில் போய் இணையும் நூற்றி இருபது அடி இருந்த கால்வாயை ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல இருபது அடி கொண்டு வந்துருக்காங்க எப்படி என்ன நடக்கும் முழு வெள்ளம் எங்கனே போகும் எல்லா வெள்ளத்தையும் கொண்டு வந்து பக்கீல் கால்வாய் வெளியே எடுத்துட்டு போகுது நூற்றி இருபது அடி ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல இருபது அடி ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுக்கறது மத்திய அரசு ப்ராஜெக்ட் மாநில அரசு தானே பிளானே உங்களுக்கு தானே இப்போ இருபது அடி குடிக்க வைச்சா வர்ற தண்ணி என்னென்ன போகும் அப்படியே கொப்படிச்சு வெளியே போகும் சென்னையெல்லாம் பேசவேண்டாம் நான் நீங்கள் நிறைய பேசிட்டீங்க அதை பற்றி ஒரு ஒரு குளத்துலையும் கொண்டு போய் ஏரியிலையும் கொண்டு போய் வீட்டை கட்டி இண்டஸ்ட்ரியல் பார்க்கை கட்டி சாஃப்ட்வேர் பார்க்கை கட்டி எல்லாத்தையும் சுமாத்தி வச்சிருக்கோம் அரசு வந்து இதை கை வைக்காம இதை சரி பண்ணாமல் அடுத்த வெள்ளத்தை அரசனால பண்ண முடியாது இன்னைக்கு அரசு உண்மையாலுமே சீரியஸாக உள்ள வரணும்னா வக்கீல் கால்வாயை திரும்ப எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அங்கே ரெடி பண்ணணும் தூத்துக்குடியில் குறிப்பாக தூத்துக்குடியில் குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும்பொழுது கடலுடைய கடலுடைய அளவும் நான் வெளியே போகக்கூடிய தண்ணியினுடைய அளவும் மிஸ்மேச் இருக்கிறனால வாட்டர் திரும்ப உள்ள பம்படி அதற்கு வந்து டெக்னிக்கல் சொல்யூஷன் கண்டுபிடிக்கும் இதற்கு எல்லாம் இவர்களுக்கு கவனம் இருப்பதாக தெரியல இவங்க வெள்ளம் வந்தோடனே அடுத்த வெள்ளத்தை எப்படி தடுப்பது என்பதை விட்டுவிட்டு மத்திய அரசை எப்படி குறை சொல்லுவதுன்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா எப்படி அடுத்த வெள்ளத்தை தயாரிக்க போகிறேன் இன்னும் கிடைச்ச வெள்ளத்திலே படிப்பண்ண சென்னை வெள்ளம் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஒன்று மாசம் முடிஞ்சது தூத்துக்குடி கிட்டத்தட்ட பத்து நாள் முடிஞ்சது இன்னைக்கு மாநில அரசு கிட்ட படிப்பணை இல்லையாங்கன்னா இன்னைக்கும் எப்படி இந்த பிளேம மத்திய அரசு மேல போடலாம் எப்படி இவங்க மேல போடலாம் நாம் எப்படி தப்பிக்கலான்னு யோசனை இருந்தா அடுத்த வெள்ளத்தையும் இவர்கள் தடுக்க போவது கிடையாது தமிழக மக்களை நிர்மலா சீதாராமன் அவர் காயப்படுத்தினார் அவங்க இதே ஊருக்காரங்க இங்கேயே படித்தவங்க அந்த மண்ணிலேருந்து பேசிக்கிட்டுருக்கோம் இங்கேயே வளர்ந்தவங்க நம்முடைய தமிழ் பெண்மணி இன்றைக்கி வந்து நிதியமைச்சராக இருக்கிறாங்க இவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா மாநில அரசு மத்திய அரசுக்கு பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி அல்லது அட்வான்ஸ் வார்னிங் வந்த நாளோ பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஹெவி ரெயின்ஃபால் வந்த நேரமோ மாநில அரசுலேருந்து அதிகாரப்பூர்வமாக அண்ணே பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி மலை வந்தனாலும் முன் அறிவிப்பு முன்ன அறிவிப்பு கொடுத்த நாட்கள் பன்னெண்டு பதிவு இல்லை மாநில அரசு டெல்லிக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து அட்வான்ஸாக கொடுங்க எங்களுக்கு வந்து இதை பண்ணுங்க நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே வாலண்டரியாக நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை பார்த்துக்காங்க திருமாவளவன் புரிஞ்சுக்கணும் வாலண்டரியா ஹிஸ்டர் அமித்ஷாஜியை போய் பார்த்து இங்கிருந்து யாருமே கடிதம் எழுதாமல் சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதாமல் இந்த மாதிரி தூத்துக்குடியின பிரச்சனை இருக்குன்னு அவர்கள் போராடி ஹோம் மினிஸ்டர் கவனத்துக்கு எடுத்துட்டு போய் அந்த ஹெலிகாப்டர் அதுக்கப்புறம் தெரியணும் ட்ரோனியர் ஏர்க்ராப்ட்ஸு எல்லாம் கொண்டு வந்தாங்க அதை அவங்களுடைய முகநூல் பதிவாகவும் போட்டிருக்காங்க ஐ ரஷ்டு நான் என்ட்ரு பண்ணி என் சண்டை போட்டு அதை வேகமாக கொடுங்கன்னு நான் சொன்னேன் ஏன்னா மாநில அரசுகளுக்கு ஒரு பிக்சர் கூட கிடைக்கல டெல்லிக்கு ஒரு பிக்சர் அவங்க கொடுக்கல ஒரு சித்திரம் கொடுக்கணும் அன்னை மலையில் வந்திருக்கு தூத்துக்குடியோட பிரச்சனை ஸோ அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்படி அவங்க தப்பாக சொல்ல முடியும் அவங்க வாலண்டியராக வேலை பார்த்து இதை செஞ்சிருக்காங்க நாங்கள் போய் பார்த்தோம் நானும் நம்முடைய அமைச்சர் முருகன் அவர் ஐயா அவர்களும் போய் நிர்மலா சீதாராமன் அவங்களை ஒரு மணி நேரம் பார்த்து ஃபோட்டோகிராஃபோடு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் குறிப்பாக இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரை நெல் நெல் வயல் எப்படி இருக்கு வாழை எவ்வளோ விழுத்துருக்கு உப்பளம் எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்கு தூத்துக்குடிக்குள்ள இருக்கு திருநெல்வேலி எப்படி இருக்கு தாமிரபரணி வெளியே பொங்கி எடுத்து வந்தனால கரையில் இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி இருக்கு உடனடியாக அமைச்சர் எடுத்துகிட்டு போனாங்க அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் முன்தினம் தமிழ்நாடு அதிகாரிகளும் பிஎம்ஓ அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போட்டாங்க இது அனைத்தும் எப்படி சும்மா நடக்குதா இந்தி கூட்டணிக்கு போன ஸ்டாலின் அவர்கள் நேரம் இருக்கே போற போக்கில் பிரைம் மினிஸ்டர் பார்க்கலாம்னு ஒருத்தர் பார்க்கிறாரு இங்க தமிழ்நாட்டை சார்ந்த பெண்மணி நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு கொடுத்து இவ்வளவு பண்ணி இன்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடிக்கு விசிட் வர்றாங்க இன்னைக்கு இரவு வர்றாங்க சென்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடிக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல மீட்டிங் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் பார்க்கறாங்க அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அண்ணனுடைய கருத்து சரியான அண்ணங்கிட்டே கேட்கும் தமிழ்நாட்டிற்காக இவ்வளவு பாடுபடக்கூடிய ஒரு மந்திரி அதுல வார்த்தை நான் வார்த்தை போறேன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை அது தவறுன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அதுவும் அட்வைஸாக தான் சொன்னாங்க நல்லா அந்த பிரஸ்வீகிட்ட பாருங்கள் அரசியலிலே நீங்கள் மேலே செல்ல விரும்புகிறீங்க இன்னும் பெரிய பொறுப்புகளுக்கு வரணும் மக்கள் சேவை பண்ணணும்னா நீங்கள் பேசின வார்த்தை சரியானதான் கேட்டாங்க குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் திமுக காரங்களும் கூட்டணி கட்சிக்காரர்களும் ஆரம்பிச்சாங்க என்ன பண்றது அவர்கள் சொன்னது ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்புன்னு இருக்கிறீங்க முதலமைச்சர்களுடைய மகனாக வேறு இருக்கிறீங்க இன்னைக்கு நீங்கள் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கேட்பது முறையாக முதலமைச்சர் போறக்கு முன்னாடி முதலமைச்சர் இருபத்தி ஒன்றாம் தேதி போனாங்க இருபதாம் தேதியே இன்டர்மெனிஸ்டர் டீம் அங்கே போயிட்டாங்க முன்னாடியே மத்திய அரசு டீம் அங்கே இருக்காங்க எந்த ஆதாரத்தில் வந்து திமுக காரங்க பேசறாங்க முதல்ல ரெஸ்கியூ எஃபோர்ட் கொடுத்தது மத்திய அரசு இன்டர்மெனிஸ்டர் டீம் அமைச்சது மத்திய அரசு நேற்று பிரதமர் அவர்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு போன் பண்ணுவாங்க போன் பண்ணி முக நய்யா ஐயா முகவர்பதிவு போட்டிருக்காங்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்னென்ன உதவி வேணும்னு கேட்டுட்டு உடனடியாக நிர் நிர்மலா சீதாராமன் அவங்களை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இது எல்லா ஒரு பக்கம் என்ன என்னென்ன உதாரணம் கொடுக்கலாம்ண்ணா நான் இப்போ நீங்கள் சாய்ந்தரம் ஒரு முகநூல் பதிவு போடுறேங்கண்ணா பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு புயலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அந்த டேட்டாவை நீங்கள் கம்பேர் பண்ண தெரிஞ்சுருவோம் எவ்வளோ கொடுத்துருக்கோம் வரும்போது ஃப்ளைட்டில் ஒருத்தர் சொன்னார் நாம ஜோக்கு மாதிரி சொன்னார் திமுக காரங்க கேட்டாங்களாமா எதுக்கு நான் நீங்க ஆட்சி பண்றீங்க திமுக காரங்க சொன்னாங்களா நாங்கள் ஆட்சி பண்றது பிஜேபி நிதி வாங்கி கொடுக்க சொன்னார் சொன்னாரு எதுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்கணும் நீங்களே டேரெக்டா நிதி வாங்கி கொடுத்துருங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்துடுங்க இப்ப தமிழக மக்களாக தான் பேசுறாங்க திமுக காரங்க சொல்றது எல்லாமே நாங்க எங்கனால தான் ஜேபி நிதி கொடுக்குதுன்னா அதுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அது பேச பிஜேபி கவர்மெண்ட்டை கொண்டு வந்து டேரெக்டா அவங்களே நிதி வாங்கி கொடுத்துருவாங்க நிதி வாங்கி கொடுக்குறதுக்கு திமுக அரசு வேண்டுமா அதனால் இவர்களுடைய ஆர்கியூமெண்ட்டை மக்கள் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள் இன்னுமே வேகம் காட்டாமல்

சில தன்னுடைய ஆட்களை அனுப்பி அங்கிருந்து ஃபீட்பேக் எடுத்துக்கிறாங்க உதாரணத்துக்கு சென்னையை பொறுத்தவரை ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் பாஜகவிலேயே மூத்த தலைவர் முன்னாள் தேசிய தலைவராக இருந்தாங்க டிஃபென்ஸ் ஹோம் அஃபேர்ஸ் எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கிறாங்க இருந்துகிட்டு இருக்காங்க அது போன்ற மூத்த தலைவரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் அனுப்பி பார்க்குறாங்க இன்னைக்கு நிதி வெளியிடக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர் இங்கே தான் நம்ம சுற்றி வந்தாலும் ஃபைனலாக நிதி வெளியிடக்கூடிய பொறுப்பு நிதியமைச்சருக்கு இருக்கு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் மேடம் அனுப்பி வைக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் டைம் கேட்ட உடனே நைட்டு பத்தரை மணிக்கு டைம் கொடுக்குறாரு பத்தரை மணிக்கு பத்தரை மணிக்கு ஒரு பிரதமர் முதலமைச்சர் டைம் கொடுக்குறாங்க ஃபோனில் பேசுகிறாங்க அதனால் பிரதமரை பொறுத்தவரை அவர் என்ன வேலை செய்ய வேண்டும் அந்த வேலையை செய்கிறாரு பிரதமர் வந்து என்ன வேலையை செய்யணுமோ கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறாரு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் நேற்று கோஆர்டினேஷன் மீட்டிங் நடத்துறதுக்கு முன்தினம் தமிழகத்திலிருந்து அதிகாரிகள் அதை அட்டன் பண்ணியிருக்காங்க இதை விட ஒரு பிரதமர் என்ன செய்ய முடியும் மோடி சொல்லி எப்பவுமே என்ன நான் நீங்கள் பாருங்கள் வணக்க மோடிங்கிறது எவ்வளோ ட்ரெண்ட் ஆகும்னா இந்த கோ பேக் மோடினு என்ன போடுறாங்களோ அதை விட இரநூத்தம்பது டைம் ஆகும் இன்றைக்கு குறித்து வச்சுக்கோங்க அதுதான் எல்லா டைம் பண்ணுறோம் பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடி பார்க்கணும் இந்த டிஎம்கேக்காரம் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம்னு கூட்டிகிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதான் உங்களுக்கு வேலை டிஎம்கேனுடைய ஐடி விங்கு அன்னைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில் கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில் இந்தியாவில் யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பித்தாங்க இன்னைக்கு இதே பிஜேபிக்காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்கே போய் வெளியே போனாலும் கோபேக் ஸ்டாலின் ட்ரென் படம் தெரியும் இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் கோபேக் ஸ்டாலின் நாங்கள் பண்ணுவோம் ஆனால் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும் அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடம் எங்களுக்கு இருக்கும் கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோபேக் ஸ்டாலின் வந்து சென்னையிலேயே கோபேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும் பண்ணப்படுறது ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பிருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அதை சேருக்கு அதனால பிரதமர் வரும்பொழுது வணக்கம் ஓடி இன்னும் எங்க பசங்க ஆரம்பிக்கல யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் இப்போதைக்கு வேற வேற வேலையை பாருங்கப்பா டிஎம்கே ஐடிவிங்களா என்ன பண்ணுறாங்களோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது பண்றோம் பண்ணுறோம் நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வரலாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் ஓடிட்டு ஆனால் இதே நான் சேலஞ்சா சொல்றேன் ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எனக்கு சேலஞ்ச் வரட்டும் டிஆர்பி ராஜா எங்களை சேலஞ்ச் வரட்டும் இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்த பிக் பண்ணட்டும் கோபேக் ஸ்டாலின் நான் பண்ணிக்காங்க டிஎம்கே ஐடி விவாங்க ஆயிரம் மடங்கு பண்ணிக்கலாம் சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க அதனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்கள் விரும்பல நான் சேலஞ்சாகவே சொன்னேன் சேலஞ்சாகவே சொல்கிறேன் ஓப்பனாக டிஆர்பி ராஜா கேளுங்க ஐடி இல்லை ட்விட்டரெலாம் எங்களுக்கு நாங்கள்லாம் எல்லாம் கப்பு சுற்றுற ஆளுங்க எல்லாமே இங்கே அதனால் ட்விட்டரை பற்றி டிஎம்கேக்காரர் எங்களுக்கு பாடம் எடுத்துக்க வேண்டாம் அது எப்படி அது பாட்டு எப்படி வேலை செய்யும் சர்வர் ஸ்பேஸ் என்ன அதனுடைய என்ன எல்லாம் தெரியும் நான் நம்ம பசங்கள் எல்லாம் பக்காவாக டீமில் இருக்காங்க

நல்லா இருக்கு தொகுதி பொறுப்பாளர்கள் பா சட்டமன்ற பொறுப்பாளர்கள் மூத்த தலைவர்கள்லாம் களத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கி நம்முடைய யாத்திரை இந்த மாசம் பார்த்திங்கன்னா அதிகமாக ஒத்தி வச்சிடணும் சென்னை வெள்ளத்திற்காக தென் தமிழ்நாடு வெள்ளத்திற்காக எங்களுக்கு யாத்திரையை முடிக்க வேண்டிய கட்டாயம் வேகமாக முடிக்கணும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அதனால் மறுபடியும் நீர்லருந்து யாத்திரை பாபநாசம் குபவணத்தில் ஆரம்பிக்கணும்னா யாத்திரை வேலையும் நல்லா இருக்கு அரசியல் வேலையும் நல்லா போயிட்டு இருக்குது களப்பணி போயிட்டுருக்கு ஆர்கனைசேஷன் நல்லா போயிட்டு இருக்குன்னா உறுதியாக இந்த முறை ஒரு பெரிய ஒரு ரிசல்ட்டு மக்களுடைய ஆதரவோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் திருச்சியை வந்து இப்போ நிர்வாகங்களுக்காக சென்னையில் பயங்கர பாதிச்சுட்டு இருக்கு இப்போ திருச்சியை வந்து நீங்கள் இரண்டாவது தலைவர் வரமாதிரி அறிவிப்பீங்களா ஆனால் இதுக்காக நேரமு காலம் வரும்போது பேசுவோங்கண்ணா ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு ஊர் இருந்தாவே அது ஒரு சரித்திர சிறப்பு அதனால தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாமே திருச்சியை சுற்றி சுற்றி வந்தாங்க இரண்டு பேரரசுடைய பார்டரும் எங்கள் பக்கத்தில் தான் இருந்துச்சு திருச்சிக்கு ஒரு கடையில் தான் அந்த மதில் சுவரே இருந்தது இது ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது நேரமும் காலம் வரும்போது பேசுவோம்